Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நிறைய நல்ல பதிவுகள் நான் போட்டுருக்கேன். இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாபெரிவாளை பற்றி, வாராகியை பற்றி, மகாகாளியை பற்றி, எல்லார பற்றியும் நிறைய நான் பதிவுகள் போட்டிருக்கேன். எல்லாரும் நன்னா இதை வேண்டிட்டு நிறையா பேர் பயனடைஞ்சிருக்கா அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு நிறையா இருக்குது. தெய்வம் வந்துட்டு நீ இந்த மாதிரி நல்ல காரியங்களை ஷேர் பண்ணுன்னு எல்லாருக்கிட்டையுமே சொன்னால் மட்டும்தான் அது பண்ண முடியும். பகவானுடைய நாமா நம்ம வாயில் ஒரு வாட்டி வரணும்னாலே நம்ம எத்தனையோ கோடி புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அது வரும். ஸோ தெய்வத்தை எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆக்சுவலி வந்துட்டு இப்போ குளிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு வெடிகாலம்பரை குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஜென்ரலாக எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டு நான் 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்றேன் மாமி அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னும் என்னன்னா அப்படி குளிக்கும் பொழுதே நம்ம வந்துட்டு நம்மளுடைய நிறைய விஷயங்கள் அதில் ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்துட்டு உடல் வந்துட்டு துணியே இல்லாமல் நிர்வாணமாக குளிப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. இப்போ நிறைய பேர் அப்படி தான் பண்ணின்னு இருக்கா. தயவு பண்ணி அந்த மாதிரி குளிக்காதீங்கோ. தண்ணி அப்படின்னாலே அதில் எத்தனையோ சக்திகள் இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக என்ன சொல்லுவார், நான் பண்ணின பாவத்தை எந்த கங்கையில் போய் போனால் கரைச்சாலும் குளித்தாலும் போகாது அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி பண்ணின பாவங்கள் போகக்கூடிய ஒரு சக்தி அந்த நீருக்கு இருக்குது. இல்லை யாராவது தாரவாத்து கொடுக்கணுன்னாலுமே, கல்யாணம் பண்ணணுன்னாலுமே, இல்லை வேறு ஏதாவது என் குழந்தைய உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு தாரவாத்து கொடுக்கணுமோ தண்ணியில் வச்சு தான் அதை வந்து பண்ணி கொடுப்பா. ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு சக்தி அந்த தண்ணீருக்கு அப்படின்னு உண்டு. ஸோ அதனால தயவு பண்ணி கொஞ்சமாவது ஒரு உடலில் ஒரு சின்ன துணியோ அட்லீஸ்ட் அருணாக்கொடியாவது கட்டின்னு இருக்கணும். அருணாக்கொடி கட்டினாலே ஒரு துணி மேலே இருக்கிறதுக்கான அறிகுறி கிடைக்குமா. ஸோ அட்லீஸ்ட் இந்த அருணாக்கொடியாவது கட்டிண்டு தயவு பண்ணி குளிங்கோ. ஒன்றுமே இல்லாமல் தயவு பண்ணி குளிக்காதீங்கோ. நீருக்கு சொந்தமான வருண பகவான் வந்து சபிப்பாராம் நம்மளை, இவ இப்படி குளிக்கிறாளே அப்படி. ஜென்ஸுக்கு கூட அந்த அளவுக்கு இது கிடையாது, லேடிஸ்க்கு மட்டும்தான் பெரிய இது. ஜென்ஸும் ஆல்சோ அந்த மாதிரி குளிச்சுக்கலாம், அது வேற இல்லை. பட் எஸ்பெஷலி லேடிஸ்க்கு நான் சொல்கிறேன், அவளுக்கு வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு மேலே ஒரு சின்ன துணியாவது வச்சுட்டு நீங்கள் குளிக்கணும். இந்த மகாலட்சுமிக்கு கோபம் வருமா, நம்ம மாத்துக்கு வரமாட்டாளாவோ, இப்படி பண்ணுறாளேவோ, விட்டு துணி இல்லாமல் குளிக்கிறாளேன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கோவப்படுவாளாம். ஸோ தயவு பண்ணி இந்த மாதிரி நீங்கள் குளிங்க. என்னன்னா ஒரு வாட்டி எல்லாரும் கங்கையில் குளிச்சுட்டு குளிச்சுட்டு அத்தனை பேரும் சந்தோஷமாக போகிறா. பட் அவளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. அப்போ வந்துட்டு பார்வதி தேவி கேட்குறாளா, என்ன கங்கையில் குளிச்சுட்டுமே இவ ஆரம் பண்ணின பாவமெல்லாம் போயிடும் இல்லையா, பட் இன்னுட்டுமே எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காளே, என்ன பண்ணுறது, என்ன இது, கங்கைக்கு அப்போ சக்தி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறார், நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, அப்போ உனக்கு என்னன்னு உண்மை புரியும் அப்படின்னு சொல்லி இது சிவன் சொல்கிறாராம் அவள்கிட்ட, பார்வதி தேவிட்ட. சரி என்னன்னா நான் வந்துட்டு ஒரு சகதிக்குள்ளே மாட்டிக்கிற மாதிரி பண்ணுறேன், நீ வந்துட்டு என்னை இவரை காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி நீ சொல்லு. காப்பாற்ற வரும்பொழுது எந்த தவறும் நீங்கள் பாவமே பண்ணியிருக்கப்படாது, அப்படி பண்ணிட்டும் இவரை தொட்டேன்னா நீங்கள் வந்துட்டு இது பஸ்மமாக போயிடுவேல், எரிஞ்சு போயிடுவேல் அப்படின்னு சொல்லி நீ சொல்லிடு. இதுக்கு ஒத்துக்கிறவா நீங்கள் வந்துட்டு இதில் இவரை தொடுங்கோ அப்படின்னு சொல்லி நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இவர் உடனே அங்கே ஒரு மானிட வேஷம் போட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே சகதிக்குள்ளே கஷ்டப்படுற மாதிரி பண்ணுறார். உடனே பார்வதி தேவி மானிட பெண்ணு வந்துட்டு வேஷத்தில் வந்துட்டு பார்த்தா எங்கள் ஆத்துக்காரர் யாராவது தயவு பண்ணி என் கணவரை காப்பாற்றுங்கோளேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஓடி வராங்க கங்கையில் குளிச்சுட்டு. ஓடி வந்த உடனேயே சொல்கிற, இல்லை இல்லை ஒரே ஒரு நிமிஷம், நீங்கள் பண்ணின பாவம் என்ன மாதிரி இருந்தால் அதை தயவு பண்ணி நான் பண்ணிட்டேன்னு ஒத்துன்ட்டேன்னாக்கா இதை நீங்கள் தொடப்படாது. ஏன்னா நீங்கள் பண்ணிட்டு இவரை தொட்டேன்னா நீங்கள் பஸ்மமாக போயிடுவேல், நீங்கள் ஒரு பாவமும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இவரை தொட முடியும் அப்படின்னு சொன்னோன்னா நிறைய பேர் நின்றுட்டு வருத்தப்படுறாளே தவிர யாருமே கிட்ட வந்து தொடமாட்டேங்கிறா. நீங்கள் எல்லாம் குளிக்கும் பொழுது இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லிண்டே தலையில வெள்ளம் ஊற்றிக்கோங்க. கங்கை யமுனை சைவ கோதாவரி காவேரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மேன் சந்நிதம் குரு. இதை நீங்கள் சொல்லிண்டே குளிச்சேன்னாக்கா உங்களுக்கு கங்கை காவேரியில் போய் குளித்த புண்ணியம் உங்களுக்கு உண்டு. சரியா? இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி அவ கேட்கும் பொழுது நிறைய பேர் இவரை காப்பாத்துறதுக்கு வரமாட்டேங்கிறா, பயப்படுறா. அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு கடகடன்னு குளிச்சுட்டு அவர் வரார். நன்னா மனசார பிரார்த்திச்சுட்டு வந்த இவரை ஹெல்ப் பண்ணுறதுக்கு வரார். அவர், நான் சொல்றதுக்கு உனக்கு புரியறதாப்பா, நீ பாவம் பண்ணியிருந்தா இவரை தொட முடியாது. நான் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் நான் கங்கையில குளிச்சுட்டேன், நான் பண்ணின பாவம் எல்லாம் கண்டிப்பாக போயிருக்கும், இப்போ நான் அவரை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து காப்பாத்தினார். அப்போ சிவபெருமான் வந்துட்டு அவருக்கு அந்த பையனுக்கு அருள் புரியிறார். எப்படின்னாக்க, நம்ம ஜஸ்ட் லைக் that போயிட்டு குளிச்சுட்டு தான் வரமே தவிர உண்மையாவே நான் பண்ணின பாவமெல்லாம் போயிடுத்து அப்படின்னு சொல்லி நீங்க குளிச்சேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி குளிக்கும் பொழுது இந்த கங்கை யமுனை சைவ கோதாவரி காவேரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மேன் சந்நிதம் குரு, இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்க குளிச்சீங்கன்னா உண்மையாவே நீங்க புனித நீர் ஆடிய புண்ணியம் உங்களுக்கு உண்டு. இந்த ஸ்லோகத்தை சொன்னா நான் பண்ணின பாவமெல்லாம் போயிடும், நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க டெய்லி குளிச்சீங்கன்னாக்கா உங்க வாழ்க்கையின் ஆரம்பம் அன்னைக்கு கார்த்தாலிருந்து ரொம்ப நன்னா அமையும். ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆயிரம் காலம் தொங்க தொங்க தாலியை கட்டிட்டு சந்தோஷமா இருங்கோ. மகாகாளியே சரணம்.